உடையார் முதல் பாகம். எழுத்தாசிரியர் பாலகுமாரன். அரச மரத்தின் உச்சி கிளையில் உட்கார்ந்து கொண்டிருந்த குயில் உடல் சிலிர்த்து முதற் குரல் கொடுத்தது. காவிரியில் உள்ள வாளை மீன்கள் துள்ளி சிறிது தூரம் எதிர்நீச்சல் போட்டுவிட்டு பிறகு மல்லாந்து புரண்டு ஆற்றோடு போயின. கரையோர தென்னைகளில் குறுகி அமர்ந்திருந்த நாரைகள் இந்த துள்ளலை கவனித்து கொண்டன. நீர்வரத்து அதிகரிப்பதை உணர்ந்து கொண்டன. குயில் மறுமுறை கூவும்போது கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயருக்கு விழிப்பு ஏற்பட்டது. மனம் விழித்து கொண்டாலும் கண் விழிக்காது. அவர் வெறுமே படுத்திருந்தார். புத்தி இன்னும் தெளிவாகட்டும் என்று காத்திருந்தார். வெகு அமைதியாய் விழித்து கொண்ட மனதால் உலகை உணரத் துவங்கினார். அன்றைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒவ்வொன்றாய் அவருக்கு ஞாபகம் வந்தன. எழுந்து உட்கார்ந்தார். இரண்டு கைகளையும் பரபரவென்று தேய்த்து முகத்திற்கு எதிரே விரித்தார். தலைக்கு பின் இருந்த ஒற்றை அகல் விளக்கு வெளிச்சத்தில் உள்ளங்கை ரேகைகள் தெளிவாய் தெரிந்தன. ரேகையை பார்த்த நேரம் மனதில் சிலவை தோன்றும். எந்த காரணமுமின்றி சில விஷயங்கள் தோன்றும். அன்று அப்பொழுது கடும் மழை என்று தோன்றியது. காவிரியில் வெள்ளம் என்கிற எண்ணம் வந்தது. தடுப்புக்கு 1000 பேர் என்று சிந்தனை ஓடிற்று. பனந்துண்டங்கள் 16,000 என்று ஓலை நறுக்கி எழுதுவதாய் ஓர் எண்ணம் வந்தது. அவர் கைகளால் முகத்தை துடைத்து கொண்டார். வலப்பக்கம் திரும்பி வெள்ளி செம்பில் நிறைந்திருந்த காவிரி ஜலத்தை வேகமாக குடித்தார். அவருடைய பெரிய வயிறு சிறிதாய் சப்தமிட்டது. காற்று அவரை மீறி ஏப்பமாய் வெளியே வந்தது. நீர் குடித்த சிலிப்பால் வீட்டின் பின்புறம் போக வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அவர் எழுந்து நின்றார். வேட்டியை உதறி மார்பு வரை கட்டி கொண்டார். மார்பு வரை கட்டிய வேட்டி முழங்கால் வரை தொங்கியது. பின் குடுமி அவிழ்ந்து சிகை நடு முதுகை எட்டியது. பிரம்மராயர் ஆஜானுபாகுவானவர். வெட்டிய வாழை மரம் போன்ற கனத்த கைகளை உடையவர். பெருத்த கால்களை உடையவர். வட்ட முகமும் கூரிய நாசியையும் கொண்டவர். முகவாயில் சின்ன குழி இருக்கும். அவர் கை விரல்கள் மிக நளினமாய் அசையும்.
காது மடல்கள் எட்டி அவர் முகம் பார்க்கும். மெல்லிய புருவம், பரந்த நெற்றி, வளவளப்பான உடம்பு. அவரை பார்த்தால் சொகுசான வணிகர் போல தோன்றும். ஆனால் பிரம்மராயர் சொகுசானவர் அல்ல. அவரை போல உழைப்பதற்கு அந்த சோழ மண்டலத்தில் ஆளே இல்லை. அவர் உழைப்பதால் தான் சோழ மன்னனும் மக்களும் நிம்மதியாய் உறங்குகிறார்கள். காவிரியில் வெள்ளம் பற்றி யாரும் யோசிக்காத நேரத்தில் அவர் யோசிக்கத் துவங்கினார். மீன்களுக்கும் நாரைகளுக்கும் கூட நீர்வரத்தின் அதிகரிப்பு பற்றி புரியவில்லை. ஆனால் அவருக்கு புரிந்தது. வக்கிரமடைந்த சனி புரட்டாசி மாதம் கிருஷ்ண பட்சம் சப்தமி அன்று உத்திர நட்சத்திரத்தை விட்டு இடம்பெயர்கிறார். உத்திரத்துக்கு பிறகு ஹஸ்தம். ஹஸ்தம் நீரோடு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி என்ற இரண்டு இடத்துக்கு பாயும் தன்மையுடையது. இந்த மாதம் வளர்ப்பிறை வடகோடு உயர்ந்திருந்தது. எனவே ஹஸ்தம் அதிவிருஷ்டியாகும். இதனால் பருவமழை அதிகரிக்கும். மேற்கே கடும் மழை பெய்யக்கூடும். மேற்கே மழை பெய்தால் குடகு தேசத்து மலைகளில் விழுந்து கொங்கு நாட்டிற்குள் நுழைந்து திரிசீரபுரத்தின் வழியாய் கல்லணையை நிரப்பி தஞ்சைக்குள் புகுந்துவிடும். தஞ்சையில் மழை வந்தால் வெள்ளம் கட்டுப்படுத்த முடியாது போய்விடும். வெறுமே வேடிக்கை பார்க்கும்படி நேர்ந்துவிடும். அப்படி பல முறை நேர்ந்திருக்கிறது. இம்முறை வெள்ள சேதம் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். அவர் பின்பக்கம் போய் நின்று வானம் பார்த்தார். மெல்லிய மேகங்கள் வேகமாய் நகர்ந்து கொண்டிருந்தன. காற்றில் குளிர் தெரிந்தது. மேகத்தின் விரைவு அவருக்கு மழை வருகையை சொல்லியது. கிழக்கே வெப்பம் அதிகமாகி சூடு தாங்காமல் காற்று விலகி பல மைல் பரப்பளவுள்ள பெரிய வளையம் ஏற்பட்டிருக்க வேண்டும். அந்த வளையத்திற்குள் மறுபடி காற்று நுழையும் போது சுற்றியுள்ள காற்றுகள் இடம் மாறுகின்றன. இந்த இடம் மாற்றத்திற்கு பெயர்தான் புயல். வடகிழக்கே கடலுக்கு மேலே காற்று ஓட்டை விழுந்து தென்மேற்கு பருவக்காற்று வேகமாய் நகர இலங்கையை தாண்டி சென்ற பருவக்காற்று திசை திரும்பி மறுபடியும் சோழக்கரையை கடுமையாக தாக்கும்.
புகாரை இடித்து தஞ்சையில் மோதும். மேற்கிலிருந்து வெள்ளம், கிழக்கிலிருந்து காற்று, நடுவே மழை. மறுபடியும் சோழ தேசம் நிமிர 2 வருடங்களாகிவிடும். சில சமயம் அரண்மனை மாடங்களையே உருட்டி போடுகின்ற இந்த காற்று வேளாளர் வீடுகளையும் பரதவர் குடிசைகளையும் பந்தாடும். இயற்கை சீறினால் ஜனங்கள் அரசரிடம்தான் வந்து நிற்பார்கள். ஆனால் சோழ தேசத்து மக்கள் நாகரிகமானவர்கள். கும்பலாய் அரண்மனை நோக்கி வரும்போது அதிகம் பேச மாட்டார்கள். மகிழ்ச்சியான விஷயங்களை உரத்து கத்தி தலைக்கால் புரியாமல் ஆடுகிற சோழ தேசத்து மக்கள் துன்பம் வருகின்ற போது மௌனமாகி விடுவார்கள். உதவி கேட்க கூச்சப்படுவார்கள். என்ன உதவி, எவ்வளவு உதவி என்றால் கடைசி வரை வாய் திறக்கவே மாட்டார்கள். அதட்டினால் பதிலுக்கு அதட்டுவார்கள். ஏற்கனவே நாங்க வெக்கங்கெட்டு இடுப்பு துணியோட கட்டின பொண்டாட்டியோட கையேந்தி நிற்கோம். வெந்த புண்ணுல எதுக்கு வேலை பாய்ச்சுதீரு? என்ன கொடுத்தாலும் சம்மதந்தான். அளவு சொல்லையா, களஞ்சியத்திலிருந்து நெல் வாரி வர வேண்டாமா? அதிகாரிக்கு தெரியாதா என்ன அளக்க வேண்டுமென்று? தெரியவில்லை எனில் என்ன அதிகாரி? கூட்டத்தோடு கூட்டமாக ஒற்றர்களை நிற்க வைத்து வேறு ஊர் விவசாயிகளைப் போல் வேடமணிய செய்து என்ன பேசிக்கொள்கிறார்கள் சோழ மக்கள் என்று விசாரித்தால் அதுவும் வேடிக்கையாகத்தான் இருக்கும். அரசாங்கத்துல எல்லாம் பெரிய கை, நீ உன் பாட்டுக்கு பொசுக்குன்னு ஏது நான் கேட்டு வைக்காத, எத்தினி கொடுத்தாலும் மூஞ்சியில சந்தோஷம் காட்டாத, இவ்வளவு தானான்னு கிட, வெளியே விலகி வந்து கொண்டாடிக்கலாம், உடனே கொண்டாடுனா இதுக்கு மேலே கொடுக்க வேணான்னு முடிவு பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் போதும்னு சொல்லக்கூடாது. பெரிய கிழவன் ஒருவன் கட்டளையிட்டானா. எவ்வளவு கொடுத்தா போதும் நமக்கு தெரிய வேணாமா? இளைஞன் ஒருவன் சந்தேகத்தோடு கேட்டானாம். இந்த வருஷத்து வேளாண்மைதான் பாழாகிவிட்டது. ஆனால் எல்லாரிடமும் விதை நெல் இருக்கிறது. இந்த வருடம் அரசர் வரி இல்லை என்று சொன்னால் போதும், வாழ்க்கை சௌகரியமாகவே இருக்கும். இந்த மழையில் நீர்நிலை நிரம்பி இருப்பதால் 3 போகம் செய்ய வாய்ப்பிருக்கிறது.
அடுத்த வருடம் நிலவரியையும் புறத்திணை வரியையும் கூடுதலாக விதித்தாலும் கட்டிக்கொள்ளலாம். அவர்கள் பேச்சு ஒவ்வொன்றும் பிரம்மராயருக்கு வந்துவிடும். அதே சமயம் பேச்சு ஒட்டு கேட்கப்பட்டது என்றும் காட்டிக்கொள்ளக்கூடாது. அரசு கொட்டாரத்தில் கையிருப்பை கணக்கில் எடுத்துக்கொண்டு நெல்ல வாரி வாரி கொடுத்துவிட வேண்டும். தெற்கு பக்கம் தஞ்சை மாகாணத்திலிருந்து வடக்கே சிதம்பரம் வரை, மேற்கே கரிகாலன் கட்டிய கல்லணை வரை ஒரு பரப்பளவு வைத்துக்கொண்டு தானிய விநியோகம் செய்துவிடலாம். போன முறை புயல் வந்தபோது அப்படித்தான் செய்யப்பட்டது. இந்த முறை புயல் வந்தால் இதைவிடவும் சிறப்பாக செய்ய வேண்டும். புயல் வருகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியாது. வெள்ளம் வருகிறதா என்று பார்க்க காவிரி கரைக்கு போய்தான் ஆக வேண்டும். கமலக்கண்ணன் தூங்கிவிட்டானா? அவனை எழுப்பி குதிரையை தயார் செய்ய சொல்லலாமா? தென்கரையை மட்டும் பார்த்து வந்தால் போதாது, வடகரையையும் பார்க்க வேண்டும். ஒருவேளை ஆற்றில் இடுப்பளவு தண்ணீர் இருந்தால் நீந்துகிற குதிரை நல்லது. எந்த குதிரை என்று பிரம்மராயர் யோசித்தார். அவர் மாளிகையின் பின்பக்கம் உள்ள ஓட்டு வீட்டிலிருந்து ஒரு குதிரை நடந்து வந்தது. அதற்கு சேணங்கள் அணிவிக்கப்பட்டிருந்தன. சற்று தள்ளி தோளில் வளையமாக சுற்றப்பட்ட நீண்ட மணி கயிறோடும் உயரமான ஈட்டியோடும் முதுகில் மரத்தாலான மிதவையோடும் கமலக்கண்ணன் வந்து கொண்டிருந்தான். அருகே வந்த அவர் கால் தொட்டு தலையில் வைத்து கொண்டான். கமலக்கண்ணனின் புத்தி மிக கூர்மையானது. அவர் மனதில் நினைப்பதை முகம் பார்த்து சொல்லிவிடுவான். ஐயன் கோபமாக இருக்கிறார், அருகே போகாதீர்கள் என்று எச்சரிப்பான். ஐயன் போர் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார். பெண்கள் தங்கள் குறையை சொல்ல இதுதான் நேரம். இப்போது எது கேட்டாலும் கிடைக்கும் போ என்று துரிதப்படுத்துவான். கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயருக்கு கமலக்கண்ணன் வலது கை. மறவர் குடியில் பிறந்தவன். ஐயனிடம் வேலை செய்வது எளிதல்ல. ஆனால் ஐயன் ஜாதி தாண்டியவர், சைவ வைஷ்ணவ பேதம் தாண்டியவர். கபாலிகர்களை பார்க்கும்போது சற்று எரிச்சலடைவாரே தவிர எவர் மீதும் எந்த துவேஷமும் இல்லாதவர். ஐயன்! கமலக்கண்ணன் உரக்க கூப்பிட்டு தொண்டையை செருமிக் கொண்டான். இரவு நீங்கள் படுக்க போகும்போது வானத்தை பார்க்கவில்லை. திருமந்திர ஓலையாரிடம் கட்டளைகள் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். கல்லணை பகுதியில் நீர் அலைமோதி முட்டுகிறது என்று நேற்றிரவு செய்தியும் வந்தது. திருக்காட்டுப்பள்ளி கிராம அதிகாரிகள் ஒன்று கூடி பாசன வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிட நேற்று காலையே உத்தரவிட்டு விட்டார்கள். மாலையில் பாசன வாய்க்கால் சுழித்து கொண்டு ஓடுகிறது. பறையறிவிக்காமல் பாசன வாய்க்காலில் நீர் அனுப்பியது தவறு என்று தஞ்சை பக்கம் கிராம மக்கள் கூச்சலிட்டு கொண்டிருந்தார்கள். எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் காவிரியில் வெள்ளம் வரும் என்று நானும் முடிவு செய்தேன். இரவே குதிரைக்கு சேணம் பூட்டி வைத்து விட்டேன். நான் விழித்தது எப்படி தெரிந்தது உனக்கு? உங்கள் கொல்லை கதவில் பட்டு நூல் கட்டி நாரத்தை மரம் வழியாக பவளமல்லிச் செடியின் ஊடே நூல் எடுத்து வந்து என் வீட்டு கூரையில் கிளி கூண்டில் கட்டிவிட்டேன். நீங்கள் கதவு திறந்ததும் கிளிக்கூண்டு ஆடி கிளிகள் சலசலத்தன. விழித்து கொண்டு விட்டேன். நீங்கள் வெளியே வந்தீர்கள், நான் தயாராகிவிட்டேன். கமலக்கண்ணா, உன்னை போல் ஒற்றன் தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. எனக்கே ஆள் வைத்து வேவு பார்த்தாலும் பார்ப்பாய். பிரம்மராயர் சிரித்தபடி சொன்னார். சில சமயம் அதையும் செய்ய வேண்டிதான் வரும். கமலக்கண்ணன் அடக்கமாக சொன்னான். பிரம்மராயர் முகத்தில் ஆச்சரியம் காட்டாமல் அந்த பேச்சை குறித்து கொண்டார். அவர் கண்கள் கூர்மையாகி அடங்கியதை கமலக்கண்ணனும் பார்த்தான். ஐயன் அந்த வார்த்தைக்கு புள்ளி வைத்து விட்டார் என்று புரிந்து கொண்டான். அவனும் சலனம் காட்டாது அவரையே பார்த்து கொண்டிருந்தான். உன் குதிரை எங்கே கண்ணா? பிரம்மராயர் பேச்சை திசை மாற்றினார். அதை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. நேற்று பகலெல்லாம் அது வேண்டிய மட்டும் வேலை செய்திருக்கிறது. இப்பொழுதும் விரட்டினால் நாளை சுருண்டுவிடும். கொட்டடியில் குதிரைகளா இல்லை, வேறு எடுத்துக்கொள்ளேன். இரவு நேரம். நகரத்தின் வழியே இரண்டு குதிரைகள் போனால் ஜனங்கள் வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருப்பார்கள். ஒற்றை குதிரை சத்தமெனில் யாரோ வழிபோக்கன் என்று விட்டு விடுவார்கள். நீங்கள் சால்வை போர்த்தி கொண்டு குதிரை ஏறி போங்கள். நான் குறுக்கு வழியே காவிரி படித்துறைக்கு வருகிறேன். காவிரியை பார்த்ததும் மற்றதை முடிவு செய்வோம். கமலக்கண்ணன் நன்றாய் ஓட்டம் பழகியவன். ஒற்றர்கள் எல்லாருமே கையில் குத்தீட்டியுடன் வெகு தூரம் ஓடத் தெரிந்தவர்கள். இப்போதும் கூட நகரை சுற்றி போவதற்குள் இவன் வயல் வெளிகளினோடே ஓடிப்போய் காவிரியை சேர்ந்து விடுவான். அவன் ஓடியே வருவது நல்லது என்று பிரம்மராயர் தீர்மானம் செய்தார். கொல்லை கதவை வெறுமே சாத்தினார். குதிரை ஏறினார். கமலக்கண்ணன் கைத்தட்ட ஒரு காவலாள் கொல்லை கதவின் பக்கம் வந்து நின்று கொண்டான். பிரம்மராயர் தன் மாளிகையை சுற்றி கொண்டு வெளியேறினார்.
தெருவில் மிருதுவாக தன் குதிரையை ஓட்டிக்கொண்டு போனார். தெரு முடிந்ததும் சற்று விரைவாக குதிரையை விரட்டினார். கல்லணைக்கு போகும் நெடுஞ்சாலையை கடந்தார். மாஞ்சோலைக்குள் இறங்கினார். அந்த பாதை சரிந்து கொண்டே காவிரி கரைக்கு போயிற்று. குதிரை ஆற்றுக்கு அருகே போய் நின்றது. ஏரி கரையிலிருந்து 3 மாட்டு வண்டிகள் ஆற்றில் இறங்குவது தெரிந்தது. மாட்டு வண்டியை சுற்றிலும் ஆட்கள் இறங்கி வண்டியை தள்ளி கொண்டு வந்தார்கள். கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் உற்று பார்த்தார். தள்ளுகிறவர்கள் வித்தியாசமாக தெரிந்தார்கள். தேவரடியார்கள். பின்னே கமலக்கண்ணன் குரல் கேட்டது. அதில் சற்று மூச்சிறைப்பு இருந்தது. அத்தனை பேருமா? ஆமாம், அத்தனை பேரும். போன பௌர்ணமிக்கு குடிபெயர சொல்லி ஓலை அனுப்பினோமே, அவர்களா? பிரம்மராயர் நினைவு வந்தவராய் கேட்டார். இருக்கலாம். 2 உருவங்கள் காவிரியை வேகமாய் நீந்தி கடந்தன. தரையில் அழுந்தி கால் வைத்து கரையேறின. அங்கு ஆண்கள் 2 பேர் இருப்பதை அறியாது மேல் துணியை விலக்கி ஓட்ட பிழிந்து உதறி பிழிந்ததை இடுப்பில் கட்டிக்கொண்டு இடுப்பின் ஈரத்துணியை உருவி அதையும் பிழிந்து உதறி நிதானமாய் மேலே போட்டுக்கொண்டார்கள். கரையேறிய 2 பேரும் இளம் பெண்கள், திரட்சியான உடலமைப்பு உள்ளவர்கள், சபையில் ஆடி திமிரேறியவர்கள். அவர்கள் அசைவுகளில் அலட்சியம் இருந்தது. அவர்கள் தலை அவிழ்ந்து உதறிய போது முகத்தில் நீர்த்துளிகள் பட்டன. ஆண்கள் இருவரும் தலை திருப்பிக் கொள்ள பிரம்மராயரின் குதிரை முகமசைத்து கனைத்தது. பெண்கள் திடுக்கிட்டு திரும்பினார்கள். அதில் ஒரு பெண் இடுப்பிலிருந்து குறுங்கத்தியை எடுத்து இறுக பிடித்து கொண்டாள். யாரது? கமலக்கண்ணன் அதட்டினான். நீங்கள் யார்? பதிலுக்கு பெண்கள் சீறினார்கள். தஞ்சை புறவெளி நகர காவலன் கமலக்கண்ணன். இவர் யார்? கத்தி வைத்திருந்த பெண் கேட்டாள். இவர் ஒரு அதிகாரி. எதிர்கரைக்கு போக போகிறார். நாங்கள் சிதம்பரத்தில் இருந்து வருகிறோம். என் பெயர் எச்சுமண்டை. இவள் கரியமாணிக்கம். பழமர்நேரி என்கிற ஊர் எது? அந்த பெண் கேட்டாள். இதுவே பழமர்நேரி. இங்கு உங்களுக்கு என்ன பணி? எந்த பணியும் இல்லை. நாங்கள் குடிபெயர்கிறோம். இடை தங்களுக்காக எங்களுக்கு பழமர்நேரியில் இடம் ஒதுக்கி ஓலை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓலை எங்கே? கமலக்கண்ணன் கேட்டான். முதல் வண்டியில் வருகிறது. கரியமாணிக்கம் என்கிற பெண் திரும்பி கை காட்டினாள். அவள் கை காட்டிய நேரம் வண்டி இடப்பக்கம் மல்லாந்தது. வெள்ளத்தால் இழுக்கப்பட்டு தலை கீழாயிற்று. காவிரியின் நடுவிலிருந்து பெண்களின் அலறல்கள் கேட்டன. கமலக்கண்ணன் ஆற்றில் பாய பிரம்மராயர் குதிரையை காவிரியில் இறக்கினார். வெள்ளம் குதிரையை வேகமாக இழுத்தது. பிரம்மராயர் கவலையானார்.